ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான bonda recipe, gothumaimavubonda எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். டீ கூட சாப்பிட்றதுக்கு வேறு லெவல் காம்பினேஷனில் இருக்கும். இது வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ அந்த ஈஸியான gothumaimavubondarecipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இது கூட கொஞ்சமாக ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சியை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட காரத்துக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும். அடுத்ததாக இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரேண்டமாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக அரைச்சா போதும். நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் அதை வந்து இந்த கோதுமை மாவோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இஞ்சியோட ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா அது நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்ச அந்த விழுதை வந்து இந்த கோதுமை மாவோட ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒன்றும் பதியமாக தான் நம்ம அரைச்சி சேர்க்கணும். நல்லா நைஸாக வந்து அரைச்சிடாதீங்க. இது கூட பொடியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு டைம் இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம கோதுமை மாவு அளந்தெடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி இன்னுமே தேவைப்படும். இருந்தாலும் ஒரே நேரத்தில் நம்ம சேர்த்து பிசைய வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா திக்காக கலந்து விட்டதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணி மறுபடியும் இதை வந்து நம்ம நல்லா bonda மாவு பதத்துக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். எனக்கு வந்து மொத்தமாக இதுக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. அதாவது ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு எனக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. இப்போ இதை வந்து நல்லா bonda மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இதை வந்து திக்காக நம்ம bonda மாவு கன்சிஸ்டன்சியில் கொண்டு வந்துட்டோம். இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம bonda செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கோதுமை மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நம்ம பேனில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெயில் சேர்த்துட்டு இந்த bondaவை நம்ம உடனே திருப்பி போட வேண்டாம். ஒரு thirty to forty seconds maximum ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம் எல்லாத்தையுமே. அடுத்த பக்கமும் திருப்பி விட்டு இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை எல்லா பக்கமும் ஈவனாக நம்ம திருப்பி விட்டு இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் இந்த bondaவை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் போல் ஆகும் இது நல்லா வெந்து வர்றதுக்கு. இது ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா குக் ஆகி வந்ததும் இதை ஆயிலிருந்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா கோதுமை மாவையும் நம்ம bondaவாக பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய gothumaimavubonda வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை டீ கூட சர்வ் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.